தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை சீண்டி பார்க்கும் திருமாவளவன், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை பெற்றிருந்ததுங்க. நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கினை பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த திராவிட கட்சிகள் தற்போது கதறிக்கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மற்றும் அதிமுக பாஜக ஆகிய கட்சிகள் இடையே மறைமுகமான கூட்டணி இருப்பதாக தனது விமர்சனத்தை முன்வைத்திருந்தாருங்க. வழக்கம் போல நாம் தமிழர் கட்சியின் மீது பாஜக சாயத்தை பூசுவதற்கு திருமாவளவன் அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார். பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கிறது என விமர்சித்த திருமாவளவன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருங்க. அதில் கார்த்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக திமுக தலைமையிலான கூட்டணியில் எதற்காக அங்கம் வகித்தார் அண்ணன் திருமா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்காருங்க. அதே போல் அப்போது திருமாவின் மதச்சார்பின்மை கோட்பாடு எங்கே போச்சு என்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காருங்க. திமுக நேரடியாக பல இடங்களில் பாஜகவை ஆதரித்து வேலை பார்த்து வருகிறது. அதையெல்லாம் சுட்டிக்காட்டி பேசாத திருமாவளவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மீது இப்படி ஒரு பொய் குற்றச்சாட்டை விமர்சனத்தை முன்வைத்திருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.